தமிழகத்தில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு? புதிய கருத்து கணிப்பு முடிவுகள். நான்கு முனை போட்டியில் வெற்றி பெறப்போவது யார்? பரபர சர்வே ரிப்போர்ட். அதாவது தமிழகத்தில் முதல் கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக அனைத்து கட்சிகளும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் லோக்சபா தேர்தல் தொடர்பாக பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகின்றன. அதன்படி தமிழ்நாட்டில் திமுக vs AIADMK vs பாஜக vs நாம் தமிழர் இடையே நான்கு முனை போட்டி நிலவும் நிலையில் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ளது என்பது குறித்த விவரம் வெளியாகி உள்ளது. குறிப்பாக மக்களவைத் தேர்தலில் உங்கள் ஓட்டு யாருக்கு என்று இதில் கேட்கப்பட்டது. அதில் திமுகவிற்கு வாக்களிப்போம் என்று 32% பேர் குறிப்பிட்டுள்ளனர். அதிமுகவிற்கு வாக்களிப்போம் என்று 21% பேர் குறிப்பிட்டுள்ளனர். அதே சமயம் பாஜகவிற்கு வாக்களிப்போம் என்று 22% பேர் குறிப்பிட்டுள்ளனர். இதில் அதிமுகவை விட பாஜக 1% கூடுதல் வாக்குகளை பெற்றுள்ளது. பாஜகவுடன் கூட்டணி இல்லாமல் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு செல்லும் என்று இந்த கருத்து கணிப்பு தெரிகிறது. அதே சமயம் திமுக மீண்டும் லோக்சபா தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்று கணிப்புகள் தெரிவித்து வருகின்றன. மேலும் அதிமுகவிற்கு எச்சரிக்கை மணியாக இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் மாறி வருகிறது. அதில் டைம்ஸ் now matrix NC சார்பாக கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள மொத்தம் 39 இடங்கள், பாஜக ஒரு இடம், திமுகவின் இந்தியா கூட்டணி 36 இடங்கள், அதிமுக 2 இடம், மற்றவை 0. அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டில் பாஜக படுதோல்வி அடையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள மொத்த இடங்கள் 39. லோக்சபா தொகுதி கணிப்புகள் படி பாஜக ஒரு இடத்தில் மட்டுமே வெற்றி பெறும். திமுகவின் இந்தியா கூட்டணி 36 இடங்களில் அபார வெற்றி பெறும். 39 இடங்களில் இருந்து 3 இடங்களை திமுக இழக்கும் என்றாலும் பெரும்பான்மை இடங்களில் திமுகவே அபார வெற்றி பெறும். அதிமுக 2 இடங்களில் மட்டுமே வெற்றி பெறும். கடந்த முறை ஒரு தொகுதியில் வென்ற அதிமுக இந்த முறை 2 இடங்களில் வெற்றி பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்தபடியாக திமுக கூட்டணி லோக்சபா தேர்தலில் 59.7% வாக்குகளை பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பாஜக 20.6% வாக்குகளை பெறும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அதிமுக 16% வாக்குகளை பெறும் என்று கருத்து கணிப்புகளும் வெளியாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் தந்தி டிவி சார்பாக 2024 பிப்ரவரி மாதம் எடுக்கப்பட்ட சர்வேயில் உங்கள் தொகுதியில் வெற்றி பெறப்போவது யார் என்ற கேள்விக்கு திமுகவிற்கு 43% பேர் வாக்களித்துள்ளனர். அதிமுகவிற்கு 33% பேர் வாக்களித்துள்ளனர். பாஜகவிற்கு 12% பேர் வாக்களித்துள்ளனர். நாம் தமிழர் கட்சிக்கு 8% பேர் வாக்களித்துள்ளனர். மற்றவை 4% பேர் வாக்களித்துள்ளனர். இதேபோல் பல கருத்து கணிப்பு முடிவுகள் திமுகவின் வெற்றி வாய்ப்புக்கு சாதகமாகவே அமைந்து வருகிறது. இந்த தகவல் பாஜக தரப்பை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.